அன்புக்குரிய சகோதரிகளே, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையின் இன்னும் ஒரு பக்கம் கணவனுடைய உறவுகளை பேணுதல் என்கிற விஷயத்தில் விடுகிற தவறு இன்று நிறைய மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கான தடையாக மாறி போயிருக்கிறது. மாமியாவோடு நடந்து கொள்கிற முறை, என்னுடைய உம்மாவோடு என்னுடைய வாப்பாவோடு நான் ஒரு விதத்திலே நடந்து கொள்கிறேன், நல்ல விஷயம். ஆனால் எனக்கென்று ஒரு கணவனை உருவாக்கி தந்த என்னுடைய தாய் தந்தையர்களுக்கு சமமாக அல்லது அதைவிட சிரமப்பட்டு எனக்கென்று ஒரு நல்ல புருஷனை, நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவதற்கு துணையாக இருந்த அவனுடைய பெற்றோருடைய விஷயத்தில் அற்ப காரணங்களுக்காக இரண்டாம் தர மனப்பான்மையோடு நடந்து கொள்கிற சகோதரிகள் அவருடைய குடும்பத்தோடு, அவருடைய சகோதர சகோதரிகளோடு, அவருடைய குடும்ப உறவுகளை பேணுகிற விஷயத்தில் இரண்டாம் தர மனப்பான்மையோடு நடந்து கொள்கிற, அவர்களை கேவலமாக பேசுகிற, அவர்கள் சொல்லுகிற சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் இவருக்கு முன்னாலேயே பெரிதுபடுத்தி பேசுகிற சகோதரிகளை புரிந்து கொள்ளுங்கள். சில நேரம் உங்களின் மீது கொண்டிருக்கிற அன்பு, நீங்கள் அவருடைய உங்களுடைய கணவனுடைய தாயை பற்றி பேசுகிற பொழுது, தந்தையை பற்றி பேசுகிற பொழுது, சகோதரனை பற்றி பேசுகிற பொழுது, சகோதரியை பற்றி பேசுகிற பொழுது ஒன்று சேர்ந்து பேசிவிட்டு அல்லது மௌனமாக கடந்து போகலாம். ஆனால் உள்ளத்தில் அந்த காயமும் உங்களை பற்றிய தப்பெண்ணமும் நிச்சயமாக உருவாகி கொண்டே இருக்கும், உருவாகிக் கொண்டே இருக்கும். விளைவு, உங்களுக்கு ஒரு கட்டத்தில் ஆதரவு தேவைப்படுகிற பொழுது உளப்பூர்வமான ஆதரவும் உளப்பூர்வமான சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்காமல் போகும். அப்படி பிரிந்து போகிற, முரண்பாடுகளோடு இருக்கிற, சந்தோஷங்களை இழந்திருக்கிற குடும்ப உறவுகளையும் இந்த கால சூழலில் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.